அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக அதே சமயம் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் வந்துச்சு. குழந்தைங்க கேட்ட உடனே நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். கடையில் போய் வாங்காத நீங்கள் வீட்டிலேயே ஹெல்த்தாக செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்காத எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் போல் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு இருக்குங்க கொக்கோ பவுட்ரு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து சுடுதண்ணி எடுத்துருக்கேங்க. சுடுதண்ணி போட்டு நல்லா எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு நீங்கள் எந்த கப்பால் எடுத்தாலும் சரிதாங்க. நான் இந்த கப்பால் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற கப்பு எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு 3/4 கப்பு அளவுக்கு இருக்குங்க. ஒயிட் சுகர் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படியோ ஒரு 5 நிமிஷம் கை விடாத நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட் இருந்தாலும் நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கலாங்க. இப்போ அதோடையே நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்து நல்லா திரும்ப வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அதோடையே நான் வந்து சலிச்சு எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு மைதா மாவும் நான் வந்து சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் நான் வந்து சமையல் சோடா மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்கு வேறு வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. திரும்ப நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தேன் இந்த கொக்கோ பவுடர் எடுத்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சிம்பிளாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த வந்து கேக் ரெசிபி நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டு திரும்ப ஒரு விஸ்க் வச்சு நல்லா எந்த ஒரு கட்டிகள் இல்லை திரும்ப மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஒரே ரொட்டேஷனில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் சூப்பரான டேஸ்ட்லையும் நமக்கு வந்து இந்த கேக் வந்துச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த கேக் பேட்டர் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு 8 இன்ச் கேக் பேன் எடுத்துருக்கேன். உள்ளே எல்லாம் நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நான் எல்லா இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு போகிறேங்க. நம்ம மாவு தெளித்து செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாத நம்ம கேக் வந்து எடுக்கும்போது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், எல்லாரும் படுற மாதிரி நம்ம வந்து மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எந்த ஒரு ஏர் பபிள்ஸும் இல்லாத நல்லா டிப் பண்ணி விட்டுடணுங்க. லேசாக லைட்டாக நீங்கள் வந்து தட்டி விடுங்க. இப்போ வந்து ஒரு குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கலாம். நம்ம இதில் வேறு தண்ணியோ வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. அப்படியே வச்சு வேக வச்சாலே உங்களுக்கு வந்து சீக்கிரமே வெந்து வந்துடும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேனை எடுத்து வச்சு மூடி வச்சிடலாங்க. விசில் எதுவும் போட தேவையில்ல. ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. எனக்கு எப்படியும் ஒரு 35 நிமிஷம் ஆச்சுங்க. அரை மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து வெந்துடும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு 10 நிமிஷம் ஆகும். நீங்கள் வெந்துருச்சா என்னென்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனோ விட்டு நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டாத வந்தது தான் அதோட வெந்ததோட கன்சிஸ்டன்சி. நல்லாவே நமக்கு வந்து வெந்து வந்துருச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் நல்லா ஆறட்டும்னு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறணுட்டும் ஒரு கத்தியால் எடுத்து ஓரத்தெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதாங்க.
எந்த ஒரு கலப்படமும் இல்லாத வீட்லேயே நல்லா ஹெல்த்தாக நான் வந்து இதை வந்து செஞ்சுருக்கேங்க. குழந்தைங்க எல்லாமே விரும்பி அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இந்த கேக் ரெசிபி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் வந்துச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு கேக் வந்து நமக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. செஞ்சு கொடுத்த உடனே எல்லாமே நமக்கு வந்து காலி பண்ணிட்டாங்க பிள்ளைங்க. பாருங்கள், கையில் எடுத்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். கடையில் வந்து போய் வாங்காத வீட்லேயே நம்ம இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக அதே சமயம் சீக்கிரமாகவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.